ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, மகாலயபட்ச காலம் 15 நாட்கள் வந்து எந்த தேதியில் தொடங்குது, எந்த தேதியில் முடியுது, அதோட திதிகள், அந்த திதிகளுக்குரிய பலன்கள், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மகாலயபட்ச காலத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள், தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம், கூடாத நேரம், இதெல்லாம் பற்றி இங்கே பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகாலய பட்சம்னா என்ன, அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் என்பது பொருள். மகாலயத்தோட சிறப்பு காரணம் இருக்குது. அதாவது ஆடி அமாவாசைக்கு பின்னாடி பித்ருக்கள் உலகத்துல இருந்த நம்மளோட பித்ருக்கள் வந்து நம்ம பூமிக்கு வர்றதா ஒரு ஐதீகம். பித்ருக்கள் உலகங்கிறது என்ன அப்படின்னா, உடலை விட்ட ஆன்மாக்கள் வந்து தங்களுக்கு வேறு உடல் கிடைக்கிற வரைக்கும் காத்திருக்கக்கூடிய இடத்தை தான் பித்ருலோகம் சொல்லுவாங்க. amavasai என்றாலே பித்ருலோகத்துல இருக்கிற நம்ம முன்னோர்களை வணங்க வேண்டிய மிக முக்கிய புனித நாளாக பின்பற்றப்பட்டு வருது. அதுல முக்கியமான amavasai தினங்களாக பார்த்தோம் அப்படின்னா ஆடி amavasai, மகாலய amavasai, தை amavasai கடைபிடிக்கப்படுது. மகாலய அமாவாசைக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா மிக சிறப்பானது மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. அதாவது 15 நாட்கள் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை தினத்துல ஆரம்பிச்சு amavasai வரை, புரட்டாசி amavasai வரைக்கும், அதாவது ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில ஆரம்பிச்சு amavasai முடிய வரக்கூடிய புரட்டாசி amavasai வரை இருக்கிற திதிகளை தான், அந்த 15 நாட்களை தான் நம்ம மகாலய பட்ச காலம் சொல்றோம். இந்த காலகட்டத்துல நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து அதீத பலன்கள் கிடைக்கும், புண்ணிய பலன்கள் நமக்கு அல்ல அல்ல கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதாவது ஆடி அமாவாசையில வந்து நம்மளோட பித்ருக்கள் வந்து பித்ருலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு புறப்பட்டு வருவதாக கருதப்படுது. அப்படி வந்தவங்க வந்து இந்த மகாலய பட்ச காலங்கள்ல பித்ருலோகத்துல இருந்து வந்து பூமியை வந்து தன்னோட சந்ததியினரை வணங்குவாங்க, ஆசி கூறுவாங்க அப்படிங்கிறத காலங்காலமா நம்பப்பட்டு வருது. தை amavasai தினத்துல வந்து பித்ருக்கள் வந்து மீண்டும் பூலோகத்துல இருந்து பிதுர்லோகத்துக்கு திரும்ப செல்றதாக கருதப்பட்டு வருது. மகாலய amavasai எப்ப கடைபிடிக்கப்படும் அப்படின்னா, மகாலய பட்ச காலம், அதாவது ஆவணி மாதத்துல வருகின்ற பௌர்ணமி தினத்திலிருந்து புரட்டாசி மாதம் வரக்கூடிய amavasai வரை உள்ள 15 நாட்கள் தான் நம்ம மகாலய பட்சம் சொல்றோம். அந்த நாள்ல வரக்கூடிய அந்த 15 நாட்கள்ல வரக்கூடிய கடைசி நாளை தான் மகாலய அமாவாசைன்னு சொல்றோம்.
அந்த 15 நாட்களும் நம்மளோட முன்னோர்களை வந்து பித்ருக்களை வந்து கண்டிப்பாக வணங்கி வழிபடணுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா பிரதமை திதி. அன்றைய தினம் முன்னோர்களை வழிபட்டோம் அப்படின்னா வறுமை நீங்கி பணம் சேரும். இரண்டாவது நாள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை திதி, ஒழுக்கமான பிள்ளைகள் பிறக்கும். மூன்றாம் நாள் பார்த்தோம் அப்படின்னா திருதியை திதி, நினைத்த காரியம் நிறைவேறும். நான்காம் நாள் சதுர்த்தி திதி, பகைவர்களிடமிருந்து தப்பித்தல், எதிரிகள் ஒழிதல். ஐந்தாம் நாள் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமி திதி, அந்த நாட்களை வழிபட்டோம் அப்படின்னா சொத்துக்கள் சேரும். ஆறாம் நாள் சஷ்டி திதி, புகழ் சேரும். ஏழாம் நாள் வரக்கூடிய திதி பார்த்தோம் அப்படின்னா சப்தமி திதி, அன்றைய தினம் முன்னோர்களை வழிபட்டோம் அப்படின்னா உயர் பதவி கிடைக்கும். எட்டாம் நாள் அஷ்டமி திதி, சமயோசித புத்தியும் அறிவாற்றலும் பெருகும். ஒன்பதாம் நாள் நவமி திதி, பெண் குழந்தைகள் பிறக்கும், திருமண தடை நீங்கும். பத்தாம் நாள் தசமி திதி, நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசி திதி, கல்வி கலையில் திறன் உயரும், வெற்றி பெருகும். 12ஆம் நாள் துவாதசி திதி, ஆடை ஆபரணங்கள் சேரும். 13ஆம் நாள் திரையோதசி திதி, உழவு தொழில் செழிக்கும், பசுக்கள் விருத்தியாகும், ஆரோக்கியம் கூடும். 13ஆம் நாள் சதுர்தசி திதி, பாவம் நீங்கி உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் நன்மை சேரும். 15ஆம் நாள் மகாலய amavasai. முன் சொன்ன அத்தனை பலன்களும் இந்த ஒரு நாள்லயே நமக்கு கிடைக்கும். 14 நாட்கள் வந்து நம்ம இந்த தர்ப்பணம் கொடுக்காட்டாலும் 15ஆம் நாள் மகாலய பட்ச அன்று amavasai அன்று நம்ம இந்த தர்ப்பணத்தை கொடுத்தோம்னா நமக்கு அனைத்து பலன்களுமே கிடைக்கும். இப்போ மகாலய பட்ச காலத்துல நம்ம எப்படி வழிபாடு பண்றதுங்கிறத பத்தி பார்த்துடலாம். அதாவது மகாலய பட்ச காலங்கள்ல நம்ம வீடுகள்ல வந்து அசைவம் நம்ம சமைக்கக்கூடாது, வாசல்ல கோலம் போடக்கூடாது, முன்னோர் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பா கோலம் போடக்கூடாது. அந்த 15 நாட்களும் நம்ம கோலம் போடக்கூடாது. வீட்டில் முதல்ல முன்னோர்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணினதுக்கு அப்புறம் தான் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு வந்து நம்ம எப்பவும் வழக்கமாக ஏற்ற விளக்கை நம்ம ஏற்றணும். நம்மளோட பூஜை அறையிலையோ அல்லது பித்ருக்களோட படத்துக்கு முன்னாடியோ நம்ம ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணதுக்கப்புறம் தெற்கு திசையை நோக்கி, அதாவது மொட்டை மாடியில் நம்ம வெளிப்புறத்தில் இருந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எள்ளும் தண்ணீரும் நம்ம இறைச்சி வழிபாடு பண்ணணும். 15 நாட்களுமே இந்த வழிபாடை மேற்கொள்றது மிக சிறப்பு. அந்த எள்ளும் தண்ணீரையும் நம்ம கால்படாத இடத்துல அல்லது செடிகள்ல இல்லை நீர்நிலைகள்ல சேர்த்தரலாம். பித்ருலோகத்திலிருந்து வந்த நம்ம முன்னோர்களுக்கு வந்து தாகத்துல பசி தாகத்துல இருப்பாங்க. இந்த எள்ளும் தண்ணீருமே அவங்களோட பசி தாகத்தை போக்கும். இப்போ வழிபாடுங்கிறது இவ்வளோதான், எளிய வழிபாடு தான். இப்போ இதை யார் செய்யலாம் யார் செய்யக்கூடாதுங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். தாய் தந்தை இல்லாத ஆண்கள் கண்டிப்பாக செய்யணும். குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்.
திருமணம் ஆன பின்னு தன்னுடைய தாய் தந்தை மறைந்து விட்டால் அந்த பெண்கள் வந்து வணங்கலாம். ஆனா நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. பெண்களுடைய தாய் தகப்பனா இருந்தா கண்டிப்பா வந்து விரதமும் இருக்கக்கூடாது, தர்ப்பணமும் கொடுக்கக்கூடாது. கோவிலுக்கு போய் நம்ம அன்னதானமா நம்ம கொடுக்கலாம். 15வது நாள், அதாவது மகாலய amavasai அன்னைக்கு நம்ம படையல் போட்டு அதை வந்து காக்கைக்கு வந்து உணவா படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம விரதம் அந்த ஒரு நாள் மட்டுமாவது கண்டிப்பா விரதம் இருக்கணும். மற்ற 14 நாட்களும் நம்ம இந்த மகாலய பட்ச காலங்களை விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட மகாலய பட்ச காலம் எப்ப தொடங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்குது. சூரியனுக்கு அதிபதியான அந்த நாள்லயே நமக்கு தொடங்குறது மிக சிறப்பு. மகாலபட்ச காலம் முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 25ஆம் தேதி புரட்டாசி 8 அதே ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு முடியுது. இந்த காலகட்டங்களை நம்ம எப்ப தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம், உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா காலை 6:30க்கு முன்னாடி கொடுத்துருங்கிறது மிக சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்துல 12 மணிக்குள்ளையாவது கண்டிப்பா கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி நம்ம இந்த ரெண்டு காலகட்டங்களை தவிர்க்கிறது மிக சிறப்பு. அதாவது யமகண்டம், ராகு காலம், இந்த ரெண்டு நேரம் ஒவ்வொரு இந்த 15 நாட்களுமே ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது மிக சிறப்பு. அந்த நாட்கள்ல நம்மளால முடிஞ்சா அன்னதானம் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். காக்கைக்கு உணவு வழங்குறதும் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த மகாலய பட்ச காலத்துல நம்ம பித்ருக்களை வழிபட்டு நம்ம அடுத்து வர வீடியோ பதிவுல புரட்டாசி amavasai, அதாவது மகாலய பட்ச amavasai வந்து விரதம் வந்து எப்படி இருக்கிறது, விரதம் இல்லாதவர்களும் எப்படி வழிபாடு பண்றது அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோ பதிவுல அடுத்து வர வீடியோ பதிவுல பார்க்கலாம். நல்ல புண்ணிய பலன்களை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.